பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக இருப்பது யார்? அது இந்த பதிவில் பார்ப்போங்க. யார் யாரெல்லாம் கைது பண்ணப்பட்டிருக்காங்க, இவர்களை பற்றி என்றைக்காவது இந்த ஐம்பத்தி நாலு இன்ச்சு என்றைக்காவது வாயை திறந்துருக்குதா அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவின் இராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு கசிவிட்டதற்காக கைது செய்யப்பட்ட மனித மிருகங்கள்: சேஜல் கபூர், ஆராஹி அலோக், அதிதி அரோன், அதிதி அகர்வால், அனாமிகா சர்மா, திவ்யா சந்தனராய், நேஹா சர்மா, பூஜா ரஞ்சன், நிஷாந்த் அகர்வால், நந்தலால் மகாராஜ், பிரதீப் குரு குருல்கர், போத்ராஜ், லாப்சங்கர் மகேஸ்வரி, ராஜா ஜெயச்சந்திரன், அம்பிகுமார், ஜெயாஜரோஜ் சந்தியா, ராஜா மான்சிங், கானோஜி, சதேந்திர சிவால், பிரவீன் மிஸ்ரா, அபிஷேக் சோபனன், தீபக், பி ஸ்ரீனிஷ், குமார் விகாஸ். இந்த பேர்கள்லாம் பார்க்கும்போதே தெரியும் மேல் ஜாதி இந்துக்கள் எல்லாருமே ஏதாவது அடிக்கடி வந்து நாட்டுப்பற்றை பற்றியும் தேச தேச விரோதின்னு மற்றவங்களுக்கு முத்திரை குத்துறாங்களே, அவர்கள் ஜாதியிலேருந்து தான் எல்லாருமே வந்து பாகிஸ்தானுக்கு வேலை போயிருக்கிறாங்க. இது மட்டுமா? இன்னும் பாருங்கள். இவர்களில் பலர் சங் பரிவார அமைப்புகளில் பொறுப்பு வகித்தவர்கள். மூன்று பேர் மலையாளிகள். பட்டியலும் செய்திகளும் இன்னும் நீளும். சமீபத்தில் நாம் படித்த சில செய்திகள். பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த வழக்கில் பாஜக தலைவரான மனோஜ் மண்டலை மத்திய பிரதேச ஏடிஎஸ் கைது செய்தது. பாகிஸ்தான் உளவு அமைப்பிற்கு ஹனி டிராப்பில் சிக்கிய அதிகாரிகள் முக்கிய தகவல்களை கசியவிட்டதற்காக பதிமூன்று கடற்படை வீரர்களை ஆந்திர பிரதேச காவல்துறையும் கடற்படையும் புலனாய்வு பிரிவும் கைது செய்தது. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த பாஜக கவுன்சிலர் உட்பட பதினோரு ஆர்எஸ்எஸ்காரர்கள் மத்திய பிரதேசத்தில் கைது. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த வழக்கில் பீகார் காவல்துறையால் பாஜகவின் ஐடி செல் உறுப்பினர் துருவ் சக்சேனா கைது. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதர் அதிகாரி மாதுரி குப்தா கைது. அடுத்து இராணுவ ரகசியங்களை கசியவிட்டு டிஎஸ்பி ரவீந்திரநாத் கைது. பாகிஸ்தானிலிருந்து சட்டவிரோதமாக ஆயுதங்களையும் போதைப் பொருட்களையும் கடத்தியதற்காக பிஎஸ்எஸ் பிஎஸ்எஃப் வீரர் சுமித்குமார் கைது. ஆபரேஷன் மேடம் ஜி பாகிஸ்தானுக்கு ரகசிய தகவல்களை வழங்கிக் கொண்டிருந்த மகேஷ்குமார் கைது. இந்திய இராணுவத்தின் முக்கிய தகவல்களை சீனாவுக்கு கசிவிட்டதற்காக ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் உள்ள விவேகானந்த அறக்கட்டளையின் தீவிர செயற்பாட்டாளரும் ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளருமான ராஜீவ் சர்மா கைது. இந்திய போர் விமானங்கள் பற்றிய முக்கிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு வழங்கிய உளவாளி Hindustan Aeronautics Limited H A L அதிகாரி தீபக் ஷிர்ஷாத் கைது. பாகிஸ்தான் இராணுவ உளவுத்துறையில் உள்ள ஒரு பெண்ணுக்கு நாட்டின் இராணுவ பாதுகாப்பு தகவலை வழங்கிய பாதுகாப்புத்துறை அதிகாரி மகேஷ்குமார் கைது.
ஐயாயிரம் ரூபாய்க்கு நாட்டின் ரகசியங்களை பாகிஸ்தான் அழகிக்கு கசிய விட்டார். உளவாளிகளில் மலையாளிகளின் இருப்பை கேட்டு அது கேரளா அதிர்ச்சி அடைந்தது. அபிலாஷ் வேதன், லட்சுமண் தண்டல், அஷய் அஷய் ரவி ஆகியோர் என்ஐஏவால் கைது. ஒரு பக்கம் பாகிஸ்தான் தாக்குதல், மறுபக்கம் பாகிஸ்தானுக்காக உளவு வேலை. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு காஷ்மீரில் நடக்கும் ஒவ்வொரு தாக்குதலையும் வாக்குகளாக மாற்றுவதை தவிர அதை அதை தடுக்க எந்த முயற்சியும் நடக்கவில்லை. தாக்குதல் நடத்துபவர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கும் குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்தவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இந்த குறிப்பிட்ட பிரிவுகள்ங்கிறது யாருன்னு தெரியும், மேல்ஜாதி பார்ப்பனர்கள். திகிலின் மற்றும் இயலாமையின் அந்த நொடியில் மூன்று காஷ்மீர் இளைஞர்கள் வந்து எங்களை காப்பாற்றினார்கள். எங்களை காப்பாற்றும் போது அவர்கள் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று முணுமுணுத்தார்கள். எங்களை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு கொண்டு சென்றார்கள். நான் இங்கே இருக்கிறேன். அவர்கள் இப்போது எனக்கு அந்நியர்கள் அல்ல, அவர்கள் என் சகோதரர்கள். காஷ்மீரில் நடக்கும் தாக்குதலின் பின்னணியில் இருப்பவர்கள் காஷ்மீரிகள் அல்ல, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள காஷ்மீரின் எதிரிகள் அல்லது இந்தியாவின் எதிரிகள். கார்டசி அபித் அதிவரம். இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த இதை வந்து மலிவான அரசியலுக்கு மோடி அதை பயன்படுத்துகிறார். அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே பீகாரில் போயிட்டு பிரச்சாரத்துக்கு போயாச்சு. அங்கே போய் நின்றுக்கிட்டு நான் இந்த இது மாதிரி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லீம்களுக்கு வெறுப்பை உண்டு பண்ணி இந்துக்களுடைய ஓட்டை இவர் பக்கம் எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கான அத்தனை முயற்சிகளையும் பண்ணிகிட்ருக்கிறார். இந்த நாட்டிலேயே உலகத்திலேயே ஒரு கேவலமான மனிதர்னு சொன்னால் நான் இவரை தான் சொல்லுவேன். வந்தவர் என்ன பண்ணணும், நேராக வந்து காஷ்மீருக்கு போயிருக்கணுமா இல்லையா? அங்கே போய் அந்த இடத்த பார்த்து என்ன என்ன பிரச்சனை, எப்படி வந்தான் எப்படி வந்தானுங்க, இத்தனை பேர் த தாண்டி இத்தனை செக் போஸ்ட்டை தாண்டி உள்ளுக்குள்ளே, அதுவும் வந்து உங்களுக்கு வந்து வேகமான வாகன வசதியெல்லாம் வந்துட முடியாது. அதெல்லாம் நடந்து வரணும், குதிரையில் வரணும், இப்படிப்பட்ட ஏரியாக்களில் மலைகளை கடந்து வரணும். இப்படிலாம் வந்தானுங்கனாக்க அங்கே உள்ள அதிகாரிகளுடைய ஒரு சிக்னல் இல்லாமல் இவர்கள் வந்து இந்த அளவு முன்னுக்கெல்லாம் வந்திருக்க முடியாது. அங்கே வேலை செஞ்ச இராணுவ வீரர்களும் சொல்கிறாங்க, இதெல்லாம் ரொம்பவும் அப்பட்டமான இது ஒரு நாடகம், இதை வச்சு அரசியல் ஆதாயம் பண்ண பண்ணுறதுக்காக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அங்கே பாருங்களேன், அந்த இடத்துல கூட ஒரு பெண்ணை போய் ஒரு பாஜக நிர்வாகி சொல்கிறான், இந்துக்கள் கொன்னாங்க, இந்துக்கள் பேரை கேட்டு கொன்னாங்கன்னு சொல்லு சொல்லுங்கிறான். ஆனால் அந்த பொண்ணு அப்படிலாம் சொல்ல இல்லை, அப்படிலாம் சொல்ல கிடையாது, அவர்கள் எங்கள் சகோதரர்கள், அந்த மாதிரிலாம் பே பேச கிடையாது, அந்த எங்களை காப்பாற்றினது இந்த சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், துப்பாக்கியால் தூரத்தில் வந்து தான் வெட்டின ஷூ ஷூட் பண்ணானுங்க ஒழிஞ்சு அவர்கள் வந்து இந்துக்களாக பார்த்து உங்கள் உன் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுலாம் அவன் சுடலை, இதெல்லாம் பொய்யான பிரச்சாரம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து மறுக்குது.
இது எவ்வளோ பெரிய ஒரு பிணத்தில் வச்சு அரசியல் பண்ணுறாங்களே, இவர்களை நம்பி நம்ம நாட்டை கொடுத்துருக்குறோமே, இந்த நாடு எப்படி மோசமாக போகும்? பங்களா ஏதாவது பாகிஸ்தானோட மோசமாக போயிடும் போல கொஞ்ச நாளில். பாகிஸ்தானில் தான் அவனும் அடிச்சுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் குத்தி வெட்டிக்கிட்டு சா சாகுறான்னா அதே மாதிரி நிலைமை இப்போ இந்தியாவுக்கு மோடியால் வரப்போகுது. மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் இந்த மூணு பேரோட வே வேலையினால் இந்தியாவுடைய உள்கட்டமைப்பே சுத்தமாக உடைய போகுது. ஆங்காங்கே இனக்குழுக்கள், சண்டை சச்சரவு, இப்படியே தான் இந்த நாடு ஓடிட்டுருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இந்த மோடி வந்து த கண்டினியூவாக தொடர்ந்தாக்க இனிமேலாவது நம்ம விழிச்சுக்குவோம். மோடியை வந்து ஆட்சியிலேருந்து தூக்குவோம், அமித்ஷாவையும் ஆட்சியிலேருந்து தூக்குவோம், அதிகாரத்துலேருந்து தூக்குவோம். அப்போ தான் இந்துக்களும் முஸ்லீம்களும் நிம்மதியாக அந்த நாட்டில் வாழ முடியும்.